Hello, praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, இந்த நாட்கள்ல ஏதோ ஒரு காரியத்திற்காக நீங்க காத்திருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. இந்த உலகத்திலே எந்த மனுஷனுக்கும் பிடிக்காத ஒரு காரியம் என்ன? ஆனா காத்திருக்கிறதுல இருந்து ஒரு பெஸ்ட் என்ன தெரியுமா? ரொம்ப பொறுமையா காத்திருக்கிறவங்க ரொம்ப பொறுமையாட்ட சாந்தமா தான் இருப்பாங்க. குடலுக்குள்ள என்னது என்ன சாப்பிடணும்? ஏதாச்சும் சாப்பிட்டா ரெண்டு நிமிஷம் நூடுல்ஸ்ன்னு சொல்லி நீங்க சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா குடல் என்னத்துக்கு ஆகுறது? ஒண்ணுத்துக்கு உதவாது. அதனால பொறுமையா எல்லா காரியத்தையும் சமைச்சு தான் சாப்பிடணும். நம்ம சமைப்பதற்கு எவ்வளோத்துக்கு பெண்களுக்கு தெரியும், சமையல் பண்ணணும்னா எவ்வளவு லேட் ஆகும். ஒரு காய்கறி வாங்கினா, மீன் வாங்கினா, பீஃப் வாங்கினா, இறைச்சிகளை வாங்கினா என்ன ஆகும்னு தெரியும், கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஆனா கடையில எல்லாம் போன உடனே ரெண்டு நிமிஷத்துல ஃபுட்டு ரெடி, எப்படி நூடுல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி தந்துருவாங்க. அது ரொம்ப ஹீட்டா ஸ்வீட்டா நல்லா இருக்கும் எல்லா சமையலும். ஆனாலும் நம்ம வீட்டுல இருந்தா எல்லாம் வாங்கி கொடுத்து கொஞ்சம் லேட் பண்ணணும். அந்த வீட்டு ஆகாரம் ரொம்ப பெஸ்டா தான் எப்பவுமே இருக்கும். அதுபோல ஆண்டவர் பிள்ளைகளே, ஆண்டவருடைய காரியத்துல நீங்க காத்திருக்கும் போது ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கை துணையை தருவார், நல்ல வாழ்க்கையை துணையை தருவார், நல்ல வாழ்க்கை துணையாளர் மணவாளனை தருவார், மனைவாட்டியை தருவார்னா பொறுத்து இருக்கணும். என் வாழ்க்கை சந்தோஷமா சமாதானமா போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சா நீங்க காத்திருக்கணும். என்னுடைய வாழ்க்கையில இந்த இந்த வியாதியோடு என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நீங்க நினைக்கவே கூடாது. அதுக்கு ஒரு முடிவு வச்சிருப்பாரு. நீங்க எவ்வளவு பலகீனம் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், போராட்டம் வந்தாலும் நீங்க பொறுமையா இருந்து பாருங்க. தேவ பிள்ளைகளே, பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க. பொறுமையா இருக்கிறவங்க தான் பூமி ஆள செய்யுமா. சடபடபடன்னு எல்லாம் சில சொல்லுவாங்களே, பழைய ராஜாக்கள் காலத்துல எல்லாம் பாருங்க, ஸ்பீடா வருவாங்க, ஒரு போர் பண்ணுவாங்க, அடுத்த போர்ல இந்த ராஜா இறந்து போயிடுவாரு, அடுத்த போர்ல ரெண்டு போர் பண்ணுவாரும் இறஞ்சது போயிடுவாரு. ஆமா, அமைதியா கடவுளை நம்பி எல்லா காரியத்தையும் செய்த ராஜாக்கள் மாதிரி எத்தனையோ போரை பார்த்து கடைசியில வயசு நான் முடியெல்லாம் நரைச்சி நல்லா வயசாகி அங்க பேர பிள்ளைகள் பேத்திகள் சந்தைகளை பார்த்து பொறுமையா சாவாங்க. தேவ பிள்ளை, எந்த காரியமானாலும் ஒரு ஆசீர்வாதத்துக்கு ஆனாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, நீங்க நினைச்சிருக்கிறது இந்த பா செய்தியை பார்த்து கேட்டு நீங்க இந்த நிமிஷம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இப்போ எனக்கு ஏதோ ஒரு காரியம் தேவை, ஏதோ ஒரு அது எந்த விஷயமும் ஒரு ஆசீர்வாதம் தேவை, எந்த உயர்வு தேவை, மேன்மை தேவை. ஆனா அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? ஆண்டவர் என்ன சொல்றாரு? வசனத்தை பாருங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். எப்படி கழுகு என்ன செய்யுமா தேவ பிள்ளைகளே?
அதுக்கு ஒரு ஒரு ஏஜ் வந்தோடனே என்ன செய்யுமா, அதுக்கு ச சரீரத்துல எல்லா செட்டைகளும் அடித்து உடைக்குமா. உடைச்சி அந்த ரெக்கைகள்லாம் யாருமே ஒண்ணு ஒண்ணு விழ தொடங்கிடும். மீதி எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா போய் பெரிய மலைக்கு மேல போய் இருக்குமா. அது மாதிரி புதுசா ரெக்கை முளைக்கும் பாத்துக்கிட்டீங்களா? அந்த புதிய ரெக்கை எப்படி இருக்கும்னா பயங்கர ஷார்ப்பா இருக்கும். முந்தியுள்ள பலனை காட்டில சரீரத்துல ஒரு புது பலனும் அதுகளுக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா. அதனால ஆண்டவர் பிள்ளைங்க ஏதோ ஒரு ஆசீர்வாதத்துக்காக நீங்க காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஒன்னே ஒண்ணு செய்யணும், பொறுமையா இருங்க. நிறைய பேர் இந்த நாட்கள்ல பொறுக்கிறதே கிடையாது. அதான் ஒரு வசனம் ஆண்டவர் சொல்றாரு, நெடுங்காலமாய் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும், ஆனால் விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல இருக்கணும். நம்ம விரும்பின வாழ்க்கை கிடைக்கும் போது அதே மாதிரி ஒரு சந்தோஷம் இல்லவே இல்லை. விரும்பின பிசினஸ், நம்ம விரும்பின ஒரு பார்ட்னர் நமக்கு கிடைக்கும் போது அதே மாதிரி ஒரு சந்தோஷம் இல்லவே இல்லை. அதே போல ரொம்ப சந்தோஷம். நீங்க விரும்புற இடத்துல பிள்ளைங்களுக்கு ஒரு சீட்டு கிடைச்சா அதே போல சந்தோஷம் இல்லவே இல்லை. நீங்க விரும்பின ஒரு மருத்துவர், அது சொல்லுவாங்களே இவர் கைராசியான ஆட்கள்னு, அதே மாதிரி ஒரு ஆளு, ஒரு கைராசியான ஒரு அட்வொகேட், ஒரு டாக்டர்ஸ், ஒரு கைராசியான ஒரு இன்ஜினியர், இவங்க மட்டுமே வந்துட்டா போதும், இவங்க நான் கூப்பிட இடத்துக்கு வந்துட்டா போதும், நான் சூப்பராயிரும் பாக்கி காரியெல்லாம் சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி விரும்புன மனுஷிகள் எப்படி நம்ம விரும்பினவங்க, நம்ம மனைவி, மனைவி தானே அதிகம் நேசிப்போம். ரோட்ல போற எல்லா பெண்ணுங்களையும் ஆண்களையும் பெண்களையும் நேசிக்க முடியுமா? எல்லாரும் ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். ஆனா வீட்டுக்குள்ள வந்துட்டா எங்க அம்மா, எங்க அப்பா, அது மாதிரி கல்யாணம் முடிஞ்சுட்டா என்னுடைய மனைவி, என்னுடைய புருஷன், அந்த லைன் மாறுது இல்ல. அவங்க என்ன சொன்னாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு டீ வீட்டுல வந்து கேட்கிறோம், என்ன நடக்குது, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா ஏன் இவ்வளவு லேட்டுன்னு சொல்ல முடியுமா? இல்ல. மனைவியா இருந்தாலும் அம்மா அப்பா என்ன டீ எப்படி போட்டு கொடுங்க, பொறுமையா இருந்தாலும் ஸ்வீட்டா ஸ்வீட் நல்லா போட்டு தருவாங்க. அப்படிதானே? உங்க ஆசீர்வாதத்திற்காக, உங்க சரீர சுகத்திற்காக, உங்க விடுதலைக்காக நீங்க காத்திருக்கணும் தேவ பிள்ளைகளே. அதுக்கு நீ இத்தனை வருஷம் நான் காத்திருக்கணுமா, நான் இத்தனை வருஷம் காத்திருக்கணுமா அப்படி மட்டும் நினைக்காதீங்க. வேதத்துல முப்பத்தெட்டு வருஷம் முப்பத்தெட்டு வருஷம் பெதஸ்தா கொலைக்காரன்னு ஒரு இடத்துல ஒரு வேதிஸ்தன் காத்திருந்தான். எப்போ எனக்கு விடுதலை கிடைக்கும், எனக்கு முன்னால எல்லாருமே இந்த விடுதலை பெற்றுக்கொள்றாங்களே, நான் மட்டும் இருந்த இடத்துலயே இருக்கிறேன்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறான். ஆனா முப்பத்தெட்டாவது வருஷத்துல அவன் பொறுமைக்கு ஒரு காத்திருக்குதலுக்கு ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுத்தார் பாருங்க. ஆண்டவரே வந்து அவனுக்கு சுகம் கொடுத்தார். இப்படி எத்தனையோ ஒரு குழந்தை கிடைக்கல, குழந்தை கிடைக்கலன்னு அங்க போற இடங்களெல்லாம் பல ஹாஸ்பிட்டல் எல்லாம் போறாங்க, பல அம்பலங்கள் கோயில்களுக்கு போறாங்க, எல்லா இடங்களுக்கும் செல்றாங்க. ஆனா குழந்தை கிடைக்கவே இல்லை. காத்திருக்க முடியாதனால ஏதாச்சும் தவறான காரியங்களை முடிவு எடுக்கிறாங்க. அப்படி நீங்க எடுக்கக்கூடாது. ஹல்லேலூயா. குழந்தை இருந்தாலும் இல்லாட்டி, தேவன் தந்தாலும் தராவிட்டாலும் நம்ம புருஷ மனைவி நம்ம தான் எல்லாம். ஹல்லேலூயா. ஏற்ற வேளையில நமக்குன்னு குழந்தை இந்த உலகத்துல ஆண்டவர் தருவாரானா அது சீக் அது வந்து எங்க இல்ல, தூரத்துல இல்ல, பக்கத்துல தான் இருக்கு. சீக்கிரத்துல நமக்கு தருவாரு. ஹல்லேலூயா. சீக்கிரத்துல நீங்க எடுக்கிற மெடிசனா இருந்தாலும் எதா இருந்தாலும் நீங்க பொறுமையா எடுங்க. ஆண்டவர் இயேசுவின் ரத்தத்தை ஜெபிச்சு எல்லா காரியங்களையும் செய்யுங்க.
ஆண்டவர் உங்க பொருத்தனைகளை நிறைவேற்றுவார். உங்க பொறுமைக்கு ஒரு முடிவு புற்று முற்றுப்புள்ளி வைப்பார், ஒரு முடிவு கட்டுவார். எப்படி? உடனே ஆண்டவர் எல்லா காரியங்களும் சரி செய்வார் தேவ பிள்ளைகளே. அதனால நீங்க நல்லா பொறுமையா இருக்கணும், காத்திருக்கணும். எந்த காரியமா இருந்தாலும் எடுத்தோம் கமுத்தோம் செய்யவே கூடாது. எதா இருந்தாலும் பொறுமையாட்டு பொறுமை என்ன செய்யலாம், அதுக்கு ஒரு பொறுமையா முடிவு எடுக்கணும். ஒரு செகண்ட்ல எனக்கு முடிவு வேணும்னா அது முடியாத காரியம். ஏன்னா முடிவு வந்து தேவன் தருவார். ஆனா உங்களுடைய அந்த காத்திருக்கிறதுக்கு அவர் பார்ப்பார், என் பிள்ளை காத்திருந்து பெற்றுக்கொள்ளுதா இல்லை எடுத்தோம் கமுத்தோம்னு முடிவு எடுத்துட்டு விழுந்து போகுதா பார்த்துட்டே இருப்பாரு. நீங்க அந்த மாதிரி செய்யக்கூடாது. நீங்க தேவ பிள்ளைங்க. இந்த நாட்கள் நீங்க வியாதியோட இருப்பீங்க, வேதனையோட இருப்பீங்க, கண்ணீரோட இருப்பீங்க, ஏதோ கடன் நெருக்கடியில இருக்கிறீங்க, ஏதோ ஒரு பிரச்சனை வெளியே சொல்ல முடியாம மன அழுத்தப்பட்டு நான் ஒரு மனநோயாளியப்பட்டு தான் சாகணுமான்னு சொல்லி உங்க இருதயம் துடித்துட்டு இருக்கும். ஆனா கூட உள்ள உறவுகள்கிட்ட கூட நீங்க ஷேர் பண்ண முடியாது. ஏன்னா கூட உள்ள உறவுகள்கிட்ட சொன்னா கூட அது அடுத்த இடத்துல பாஸ் ஆகி என்ன ஆகும், சென்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த மெசேஜ் எங்க போகும், குடும்பத்தார் எல்லாத்துட்டையும் போகும். அதனால அந்தரங்கமா எந்த காரியத்தையும் பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் சில காரியத்தை வெளியே சொல்றதே கிடையாது. நீங்களும் அப்படி கூட இருக்கலாம். ஆனா எதா இருந்தாலும் ஆண்டவர் ரட்சகருமாகிய ஏசப்பா கிட்ட நீங்க சொல்லுங்க, ஏசப்பா நான் யார்ட்டுமே சொல்லல, நான் காத்திருக்கிறேன், இந்த பிசினஸ்ல ஒரு லாபத்துக்காக காத்திருக்கிறேன், ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்புக்காண்டி காத்திருக்கிறேன், இந்த இடத்துல இந்த காலேஜ் சீட்டுக்காண்டி காத்திருக்கிறேன், இந்த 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 பரீட்சையில நான் ஜெயிக்கிறதுக்காக நான் காத்திருக்கிறேன், இதை ஜெயிச்சா எனக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை வேணும், அதுக்காக காத்திருக்கிறேன், பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமையணும், அதுக்காக காத்திருக்கிறேன், என் புருஷன் என்னை புரிஞ்சுக்கணும், என் மனைவி என்னை புரிஞ்சுக்கணும், அதுக்காக காத்திருக்கேன், என் சொந்த குடும்பத்தாரை என்னை எதிரியா பாக்குறாங்க, ஆனா அவங்க என்ன நல்ல மாதிரி நினைக்கிறதுக்கு நான் காத்திருக்கிறேன். இப்படி எதுக்கெல்லாம் நீங்க காத்திருந்து ஜெபிக்கிறீங்களோ உங்க ஜெபத்தை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். தேவ பிள்ளைய, இந்த நாட்கள் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை பாத்தீங்களா? அவர் என்ன சொல்றாரு? கர்த்தருக்காக காத்திருந்து, வாசிங்க, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். நீங்க சோர்ந்து போக மாட்டார்கள். நீங்க ஆண்டவர் பிள்ளைங்க காத்திருந்தீங்கன்னா ஒரு நாள் அதுக்குள்ள பலன் உண்டு. எப்படி நீங்க ஒரு சின்ன கிளாஸ்ல படிச்சாலும், ஒன்னாம் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும், நீங்க அதுக்கு மேல படிச்ச செகண்ட் தேர்டு டென்த்து நீங்க டிகிரி முடிச்சு எந்த இதுல இருந்தாலும் நீங்க ஒரு பரீட்சைக்கு காத்திருப்பீங்க பாத்தீங்களா? பரீட்சைக்கு காத்திருக்கிற பிள்ளை மாதிரி, ஒரு லாபத்துக்கு மோட்டிவேஷன்ல காத்திருக்கிற ஜனங்களை மாதிரி, பிசினஸ்ல ஏதோ ஒரு காரியத்தை ஊழியத்தை ஏதோ ஒரு காரியத்துல நீங்க காத்திருக்கிற பிள்ளைகள், காத்திருக்கிறவங்களுக்கு அந்த டைமுக்கு வேல்யூ தெரியும். அப்படிதானே? அதே மாதிரி நீங்க காத்திருக்கும் போது கண்டிப்பா பிள்ளைங்க பரீட்சையில நல்ல மார்க் கிடைக்கும். மார்க் கிடைக்காதுன்னு நீங்க நினைக்காதீங்க. அதே போல நீங்க நீட் எக்ஸாமுக்காண்டி எத்தனையோ பேர் இது பண்ணீங்க, அதான் நான் மார்க் குறைஞ்சிருக்கு அப்படியெல்லாம் சொல்றாங்க. ஆனாலும் உங்களுடைய காரியத்தை ஆண்டவர் ஜெயமாக மாற்றுவார். ஹல்லேலூயா. நீங்க எந்த காரியத்துக்காக காத்திருக்கீங்களோ இந்த செய்திக்கு அப்புறம் நீங்க போன் பண்ணி, பாஸ்டர் இந்த காரியத்துல எங்கள் தேவன் ஆண்டவர் நாங்க காத்திருந்தோம், ஆண்டவர் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை தந்தான்னு சொல்ல ஆண்டவர் உதவி செய்வார். சந்தோஷமா இருங்க. ஹல்லேலூயா. எப்பொழுதும் சந்தோஷமா சமாதானமா இருந்தோம்னா காத்திருக்கிறது ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா திங்கக்கிழமை தொடங்குச்சுன்னா எப்படி ஞாயிற்றுக்கிழமை வருமே தெரிய மாட்டுது. இந்த ஜனவரி ஃபர்ஸ்ட் தொடங்குச்சுன்னா அடுத்து எப்படி நம்ம டிசம்பர் டிசம்பர் முடிஞ்சு ஒண்ணு வர, அடுத்த டிசம்பர் முடிஞ்சு அடுத்த ஜனவரி ஒண்ணு வருது. ஒரு வயசு நமக்கு கூடிட்டு போகுது.
வயசு வருஷந்தோறும் வயசு நமக்கு கூடுமா குறையுமா? நம்ம காத்திருக்கிறோம், ஆனா வயசு கூட்டிட்டு தான் போக, குறையல. ஆனா ஆசீர்வதிக்கிற கர்த்தர் உங்களுக்கான எனக்கான ஆசீர்வாதத்தை அவர் தடை பண்ணவே மாட்டாரு. இந்த உலகத்துல எந்த பிசாசு தடை பண்ணி உங்க வச்சிருந்தாலும் அந்த தடையெல்லாம் உடைத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறார். அந்த தேவ சமூகத்துல ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள் என்று சொன்னப்பா. இந்த நாள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல காத்திருந்து ஏதோ ஒரு காரியத்துக்காக காத்திருக்கிற இந்த பிள்ளைங்களுக்கு வாழ்க்கையில ஆண்டவரே அவங்களை ஆசீர்வதிப்பீராக, பலன் கொள்வதை செய்யுங்கப்பா, சுகத்தை கொடுப்பீராகப்பா. ஆண்டவரே உம்முடைய ஐஸ்வர்ய சம்பத்தினால் நிறைக்கப்படுவதை செய்யுங்கப்பா, மேன்மைப்படுத்துவதை செய்யுங்கப்பா, உயர்த்துவீராக தகப்பனே. நீர் இவர்களை ஆளுகை செய்து இந்த பிள்ளைகளை குறைவுகளெல்லாம் நிறைவாக்குங்க, குற்றங்களை எல்லாம் மன்னிப்பீராக, மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.